அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் திருச்செந்தூர் வாழும் முருகப்பெருமானிடம் எனக்கு உன் அன்பை தந்திருள மாட்டாயா என்று வேண்டுகின்றார். முருகா, இலக்கிய தமிழிலும் இசையிலும் சிறந்து விளங்கும் பெண்களின் நினைவில் இரவு பகலெல்லாம் வேறொரு நினைவு இல்லாமல் அலைந்து அதனால் உடல் தளர்வு அடைந்து மனது அலையாமல் இருக்க எனக்கும் நீ கருணை புரிந்தாயே அப்பா. உன் கருணைக்கு பாத்திரமாக நான் என்ன செய்தேன்? உனது உயர்ந்த கருணையினால் வரும் பேரின்பக் கடலில் மூழ்கி உன்னை நான் எனது உள்ளத்தில் அறியக்கூடிய அன்பை தந்தருள்வாயாக. எல்லோரும் அன்பு அன்பு என்று சொல்கிறார்கள். உன்னை அறிய அன்பு இருக்க வேண்டுமாம். இதயம் முழுதும் நிரம்பி வழியும் அன்பு வேண்டுமாம். முருகா, அந்த அன்பினை, உன்னை அறியும் அன்பை நீ எனக்கு தருவாயாக. அதற்காக நான் உன் நினைவிலே நாளும் மூழ்குகின்றேன். உன்னை துதித்து பாடுகின்றேன். உன் நாமங்களை சொல்கின்றேன். நீயின்றி வேறொன்றும் அறியாத நிலையில் உன்னுடைய கருணை கடலில் மூழ்குகின்றேன். மயில்களும் ஆடுகளும் நிறைந்த மலையிடை வாழும் வேடர்களின் அழகிய திணைப்புணத்தை காவல் காக்கும் லக்ஷ்மியை போன்ற அழகிய குறமகளாம் வள்ளியை வணங்கி பின் அணைந்து கொண்ட முருகா, திருக்கையிலை மலை போல் புகழ்பெற்று நிற்கும் புனிதமான செந்தில் திருத்தலத்தில் வாழ்கின்ற வேலவா, யானை முகனாம் விநாயகனுக்கு தம்பியான கந்தா என்று பலவாறாக இறைஞ்சுகின்றார். இங்கு முருகனின் மூன்று வாகனங்களாகிய மயில், ஆடு, யானை ஆகியவற்றுள் ஒன்று மயில் தகர் ஆடு என்று குறிப்பிடுகின்றார். மூன்றையும் வாகனங்களாக கொண்டதற்கு பொருள் மும்மலங்களையும், அதாவது ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அடக்கி ஆளுதலை குறிக்கின்றது. பாடலை பார்ப்போமா? அருணகிரிநாதர் உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே என்று திருச்செந்தூர் முருகனிடம் பாடிய பாடல். இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்துழலாதே, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தித்து அணைவோனே, கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.